80s famous நடிகையான nadhiya அவர்கள் இன்றைக்கி அவங்களுடைய 59வது பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க.
अपने तो दिल का पता दे जाऊं मैं आना।
Actress nadhiya அவங்களுடைய பர்த்டே பார்த்திங்கன்னா அவங்களுடைய வீட்டில் மொட்டை மாடியில் வந்து பார்ட்டி மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. nadhiya அவங்களோட இந்த பார்ட்டியில் அவங்களுடைய ஹஸ்பண்ட் மற்றும் அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கலந்துருக்காங்க. நடிகை nadhiya பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் நிறைய படங்கள் நடிச்சு ஒரு ஃபேமஸான ஆக்ட்ரஸாக இருந்துட்டு இருக்காங்க. இவங்க தமிழில் ரிலீஸான பூவே பூச்சூட அப்படிங்கிற படம் மூலமாக தான் இவங்க தமிழ் சினிமாவில் அறிமுகம் பண்ணாங்க. நடிகை nadhiya அவங்களுடைய உண்மையான பெயர் பார்த்திங்கன்னா சரீனா மொய்டோ. இவங்களுடைய அப்பா முஸ்லீம். nadhiya அவர்கள் சினிமாக்குள்ள வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேரை nadhiya அப்படின்னு மாற்றிக்கிட்டு nadhiya அவர்கள் மார்ட்டின் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு சனா மற்றும் சனா அப்போ ரெண்டு மகள்கள் இருக்காங்க. இவங்களுடைய மகள்கள் ரெண்டு பேருமே ஃபாரினில் படிச்சுட்டு இருக்காங்க. nadhiya அவர்கள் அவங்களுடைய மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க லாங் டைமாக வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படம் மூலமாக இவங்க மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு பெரிய கம்பேக் அமைஞ்சுது. அதுக்கப்புறம் இவங்க தமிழில் ஒரு சில படம் நடிச்சிருக்காங்க. இவங்க லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஹரிஷ் கல்யாண் கூட சேர்ந்து எல்ஜி மூவியில் ஆக்ட்ரஸ் nadhiya அவர்கள் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் nadhiya அவங்களுடைய பர்த்டேவை அவங்களுடைய வீட்டில் சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் nadhiya அவங்களுடைய பர்த்டேக்கு ஃபேன்ஸ், செலிப்ரேட் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ நிறைய பேர் விஷஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் விஷ் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போன்ற அப்டேட்ஸ்க்கு எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.